ஒரு சிலர் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படும்போது தன்னுடைய நிதானத்தை இழந்து தான் என்ன பேசுறோம், என்ன செய்யறோங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. அடுத்தவங்க மேல தப்பே இல்லைன்னா கூட அவங்கள கோவத்தினால நிறைய திட்டுவாங்க, சபிப்பாங்க. அப்படி நியாயமே இல்லாம ஒருத்தருக்கு சாபம் கொடுத்தா அந்த சாபம் பலிக்குமா? நியாயமே இல்லாம சாபம் கொடுக்கறவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? இந்த ரெண்டு கேள்விக்குமான பதில இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல வசந்தபுரம் அப்படிங்கிற நாட்டை ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாரு. அவர் ரொம்ப நல்லவராகவும் நேர்மையானவராகவும் இரக்க குணம் கொண்டவராகவும் இருந்தாரு. மன்னருக்கு ஒரு ராஜகுருவும் இருந்தாங்க. ராஜகுரு ரொம்பவும் திறமைசாலியாவும் புத்திசாலியாவும் இருந்தாரு. ஆனா அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. முன்கோபம் ரொம்ப ரொம்ப அதிகம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட அதிகமா கோவப்படுவாரு. யாரு என்னன்னு பார்க்காம சபிச்சிருவாரு. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்களாகட்டும், யாரு என்னன்னெல்லாம் பார்க்காம தன்னுடைய கோபத்தின் வெளிப்பாடா அவர் எல்லாருக்குமே சாபம் கொடுப்பாரு. அதனால நாட்டு மக்கள் எல்லாருமே ராஜகுருவை பார்த்தாலே பயப்படுவாங்க. அவர் அவ்வளவு புத்திசாலியா இருந்தும் அவர்கிட்ட எந்த ஒரு ஆலோசனையும் கேட்க தயங்குனாங்க. நாட்டு மக்கள் அவரை தவிர்த்தாலும் மன்னர் அவரை தவிர்க்க முடியாது இல்லையா? அமைச்சரவை ஆகட்டும், அரண்மனை ஆகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ராஜகுரு கிட்ட கலந்து ஆலோசிச்சு தான் மன்னர் முடிவெடுக்க வேண்டி இருந்தது. ஆனா ராஜகுருவோட கோவம் பல சமயங்கள்ல மன்னருக்கே சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு நாள் மன்னர் இத பத்தி மகாராணி கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கணவர் வருத்தப்படுறத பார்த்து எந்த மனைவிதான் சும்மா இருப்பாங்க சொல்லுங்க? அதனால ராஜகுருவுக்கு தக்க பாடம் கற்பிக்கணும்னு முடிவெடுத்தாங்க. அதற்கேற்ற மாதிரி அழகான ஒரு திட்டத்தையும் போட்டாங்க. திட்டத்தின்படி அன்னைக்கு அரண்மனையில ராஜகுருவுக்கு தடபுடலான விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விருந்து உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மகாராணியும் ராஜகுருவும் தனிமையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மகாராணி ராஜகுரு கிட்ட ஒரு உதவி கேட்டாங்க. அது என்ன உதவினா, என்னுடைய அப்பாவினுடைய நாட்டுல ரொம்ப நாளா ஒரு அரண்மனை பூட்டியே கிடக்கு. அந்த அரண்மனைக்குள்ள பேய் இருக்கிறதா நாட்டு மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அந்த அரண்மனையை சுத்தி பல அமானுஷ்யங்களும் நடந்திருக்கு. ஒரு நாள் எங்க அப்பா இத பத்தி ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டாரு. அப்போ அவர் சொன்னாங்களாம், அந்த அரண்மனைக்குள்ள யாரோ ஒருத்தருடைய ஆவி சுத்திக்கிட்டு இருக்கு. அது யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுடைய பேரை சொல்லி நம்ம பூஜை பண்ணிட்டோம்னா அவங்கள சாந்தி அடைய வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த அரண்மனையை புதுப்பிச்சு நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த யாருடைய ஆவி அப்படிங்கறத இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய புத்திசாலியால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய புத்திசாலி நீங்க மட்டும்தான். அதனால நீங்க தான் எனக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு மகாராணி ராஜகுரு கிட்ட சொன்னாங்க. இத கேட்டதுதான் தாமதம், ராஜகுருவுக்கு பெருமை தாங்கல. பாத்தியா, அவங்க அப்பா புத்திசாலின்னு சொன்ன உடனே மகாராணிக்கு என்னுடைய ஞாபகம் தான் வந்திருக்கு. மகாராணி தான் என்ன சரியா புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னுட்டு ராஜகுருவுக்கு சந்தோஷம் தாங்கல. ராஜகுரு இந்த உதவியை நான் கண்டிப்பா உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறேன்னு மகாராணி கிட்ட ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மகாராணியோட தாய் நாட்டுக்கும் புறப்பட்டாங்க. போற வழியிலேயே அந்த அரண்மனைய பத்தி அங்க இருந்த மக்கள் கிட்ட எல்லாம் விசாரிச்சாங்க. அங்கிருந்த மக்கள் ஆளுக்கு ஒரு கதையா அவங்களுக்கு தெரிஞ்ச கதைகளை சொன்னாங்க. ராஜகுரு அரண்மனைய போய் பார்த்தாரு. வெளியே இருந்து பார்க்கும்போதே அரண்மனை ரொம்ப பயங்கரமா இருந்தது. பாழடைஞ்சு இருந்தது. அக்கம் பக்கம் வேற எந்த வீடுகளும் இல்ல, ஜன நடமாட்டம் இல்ல, மக்கள் அத்தனை பேரும் அவ்வளவு பயத்தோட இருந்தாங்க. ஆனா யாருக்குமே இந்த அரண்மனையோட கதை என்னங்கிறது முழுசாவே தெரியல. அதனால ராஜகுரு யோசிச்சாரு. அந்த ஊர்லயே வயதான ஒருத்தரை போய் சந்திச்சாரு. அவர்கிட்ட இந்த அரண்மனை எதனால இப்படி ஆனது, இதனுடைய கதை என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. சரி, இப்போ இந்த அரண்மனையோட கதை என்னன்னு பாப்போமா? முன்னொரு காலத்துல இந்த அரண்மனையில சித்ராங்கதன் அப்படிங்கிற ஒரு அரசர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஜெயத்ரதன் அப்படிங்கிற ஒரு மகனும் இருந்தாங்க. ஜெயத்ரதனுக்கு பக்கத்து நாட்டு இளவரசியோட திருமணம் நிச்சயமாகி இருந்தது. ஜெயத்ரதன் தன்னுடைய வருங்கால மனைவிக்கு விலை மதிப்பில்லாத ஒரு நகைய பரிசளிக்கணும்னு நினைச்சாரு. அதனால பக்கத்து நாட்டுக்கு நகைகள் வாங்கறதுக்காக போயிருந்தாரு. அப்படி நகைகள் வாங்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு அழகான இளம்பெண் இளவரசனுடைய அழக பார்த்து மயங்கி நின்னா. அந்த இளம்பெண்ணுடைய பெயர் தான் மாயா. அவள் மந்திரவாதியினுடைய மகள். இளவரசனுடைய அழக பார்த்து காதல் வயப்பட்டு நின்னா. ஜெயத்ரதன் கிட்ட வலிய போய் பேசவும் செஞ்சா, தன்னுடைய ஆசையையும் சொன்னான். ஜெயத்ரதனுக்கு மாயாவனுடைய முகத்தை பார்க்கவே பிடிக்கல. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆண்மகன் கிட்ட இந்த மாதிரியா நீ பேசுவ, இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற நீ மனைவியா காதலியா மட்டும் இல்ல, ஒரு தோழியா இருக்க கூட தகுதி இல்லாதவள்னு வாய்க்கு வந்த மாதிரி திட்டி அனுப்பிட்டாரு. மாயா மனசொடைஞ்சு போய் தன்னுடைய அப்பா கிட்ட ஓடி வந்து நடந்த விஷயத்த சொன்னா. என்ன ஆனாலும் சரி, நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு இந்த இளவரசன் தான் கணவனா வரணும்னு ஒத்த கால்ல நின்னா. என்ன மாயமந்திரம் செஞ்சாலும் சரி, சூழ்ச்சிகள் செஞ்சாலும் சரி, எனக்கு இந்த இளவரசனை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு தன்னுடைய அப்பா கிட்ட சொன்னான்.
மந்திரவாதியான அப்பாவும் தன்னுடைய மகளினுடைய ஆசைக்காக ஒரு மந்திரத்தை செஞ்சாரு. மாயாவ ஒரு வாசனை திரவியமா மாத்தி அத அழகான ஒரு கண்ணாடி குடுவையில அடைச்சிட்டாரு. கண்ணாடி குடுவை இளவரசன் கையில போய் சேர்ற மாதிரியும் செஞ்சிட்டாரு. திட்டம் என்னன்னா, அந்த வாசனை திரவியத்தை இளவரசர் எடுத்து தன்னுடைய உடம்புல பூசிக்கும் போது அவரு மாயா மேல வசியப்பட்டு மாயாவை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. ஆனா அதுல ஒரு ஆபத்தும் இருந்தது. தவறுதலா அந்த கண்ணாடி குடுவை கீழே விழுந்து உடைஞ்சிடுச்சுன்னா அது மாயாவினுடைய உயிருக்கே ஆபத்தா முடியும். இவ்வளவு பெரிய ஆபத்து இருந்தும் மாயா ஜெயத்ரதன் மேல இருந்த மோகத்தினால இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு வாசனை திரவியமா மாறி இளவரசனுடைய அரண்மனையும் போய் சேர்ந்தாச்சு. இளவரசன் ஒப்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இருந்த கண்ணாடி குடுவைகளிலே இது ஒண்ணுதான் ரொம்ப அழகா இருந்ததுன்னு இந்த கண்ணாடி குடுவைய கையில எடுத்தாரு. வாசனை திரவியத்தை மேல பூசிக்கிறதுக்காக மூடிய திறந்துகிட்டு இருக்கும்போது தவறுதலா அது கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடமே புகமூட்டமா மாறி என்ன நடக்குதுன்னு கண்ணை திறந்து பார்க்கும்போது அங்க மாயா குத்துயிரும் கொல உயிருமா உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தா. இளவரசனுக்கு ஒரு நிமிஷம் அங்க என்ன நடந்ததுன்னே புரியல. மாயா அந்த இடத்திலேயே ஜெயத்ரதன் கண் முன்னாடியே உயிரையும் விட்டா. இத தெரிஞ்சுக்கிட்ட மந்திரவாதி கோவமா அரண்மனையை நோக்கி வந்தாரு. அரண்மனை காவலாளிகள் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு இளவரசனுடைய அறையிலேயே போய் நின்னாரு. முகத்துக்கு நேரா ஜெயத்ரதனை திட்டி, உன்னாலத்தான் என்னுடைய மகள் செத்தா, இதற்கான தண்டனையை நீ அனுபவிச்சே தீரணும் அப்படின்னுட்டு ஜெயத்ரதனுக்கு சாபம் கொடுத்தாரு. இந்த அரண்மனை இன்னும் கொஞ்ச நாள்ல பாழடைஞ்சு போகும். உங்கள யாரோ ஒருத்தருடைய ஆத்மா சாந்தி அடையாம இதே அரண்மனையில பேயாதான் சுத்திக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. அப்படின்னு இந்த கதை முழுசையும் முதியவர் ராஜகுரு கிட்ட சொல்லி முடிச்சாரு. முதியவர் சொன்னாரு, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த அரண்மனையில ஒரு பேய் சுத்திக்கிட்டு இருக்கிறதா நாட்டு மக்கள் கிட்ட நம்பிக்கை இருக்கு. அதற்கேற்றாற் போல இந்த அரண்மனையை சுத்தி நிறைய அமானுஷ்யங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இத கேட்க கேட்கவே ராஜகுருவனுடைய முகத்துல ஒரு புன்சிரிப்பு. அவருக்கு விவரம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. யாருடைய ஆவி இந்த அரண்மனையில சுத்திட்டு இருக்குங்கிறத அவரு கண்டுபிடிச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா மகாராணிய பாக்கறதுக்கு தன்னுடைய நாட்டுக்கு புறப்பட்டு போனாரு.
ராஜகுரு மகாராணிய பார்த்து சொன்னாரு, மகாராணி, அந்த அரண்மனையில யாருடைய ஆவி சுத்திட்டு இருக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. மகாராணி ரொம்ப ஆர்வமா, அது யாருடைய ஆவி அப்படின்னு கேட்கவே ராஜகுரு சொன்னாரு, அது வேற யாருடைய ஆவியும் இல்ல, அந்த மந்திரவாதியினுடைய ஆவிதான் அது அப்படின்னு சொன்னார். அவரே தொடர்ந்து சொன்னாரு, நியாயமே இல்லாம ஒருத்தருக்கு சாபம் வழங்குனா அந்த சாபம் கொடுத்தவங்களதான் போய் சேருமே தவிர அப்பாவி மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த கதையில ஜெயத்ரதன் மேலேயோ சித்ராங்கதன் மேலேயோ அந்த நாட்டு மக்கள் யார் மேலையுமே எந்த தப்புமே இல்ல. பேராசை கொண்ட அந்த மாயாவின் மேலையும் அந்த மகளுடைய நடத்தைக்கு உடந்தை போன அந்த மந்திரவாதியின் மேலையும் தான் தப்பு. தப்பு எல்லாம் தான் மேல வச்சுக்கிட்டு அப்பாவியாத ஜெயத்ரதனுக்கு அவர் சாபம் கொடுத்தாரு. அதனால அந்த சாபம் அவரையே தான் போய் சேர்ந்துச்சு. அந்த மந்திரவாதி தான் அரண்மனையில ஆவியா சுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. உடனே மகாராணி தன்னுடைய கம்பீரமான குரல்ல கேட்டாங்க, இந்த நிபந்தனை அவருக்கு மட்டும்தானா இல்ல உங்களுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டாங்க. ராஜகுருவுக்கு எதுவுமே புரியல. நியாயமே இல்லாம சாபம் வழங்குனா அது சாபம் வழங்குனவங்களுக்கு தான் போய் சேரும், அப்பாவி மக்களை பாதிக்காதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆனா நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய முன்கோபத்தினால சூழ்நிலை எதுன்னு பார்க்காம எதையுமே ஆராயாம அப்பாவி மக்களுக்கு நீங்க சாபம் கொடுக்கறீங்களே, அப்போ அவங்களுக்கு கொடுத்த சாபம் எல்லாம் கூட உங்களை தானே வந்து சேரும் அப்படின்னு மகாராணி கேட்டாங்க. ராஜகுருவுக்கு தன்னுடைய தவறு என்னன்னு புரிஞ்சது. மகாராணி கிட்டையும் ராஜா கிட்டையும் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய குணத்தை மாத்திக்கிட்டாரு. இந்த கதையில வர மந்திரவாதி போலவும் ராஜகுரு போலவும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. தான் சொல்ற பேச்ச கேட்கலன்னா, தன்னுடைய போக்குல நடக்கலன்னா போகிற போக்குல சாபம் கொடுத்துடுறாங்க. அவங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடா சின்னவங்க பெரியவங்க எந்த பாகுபாடும் பார்க்காம எல்லாரையும் சபிச்சிடுறாங்க. எப்படியும் நியாயமே இல்லாம கொடுக்கப்படுற சாபம் பலிக்க போறதில்ல. ஆனா கேக்குறவங்களுக்கு ஒரு மனசு இருக்குமே, அது வலிக்கத்தானே செய்யும். அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். தேவையே இல்லாம, எந்தவித காரணமும் இல்லாம, நியாயமே இல்லாம கொடுக்கப்படுற சாபம் கொடுத்தவங்களையே தான் போய் சேருமே தவிர அப்பாவி மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இந்த கதை காரணமே இல்லாம அடிக்கடி சாபம் கொடுக்கறவங்களுக்கு ஒரு பாடமாவும், அப்படி சாபம் கொடுத்ததுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மருந்தாவும் இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் daily motivation Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.